நாடகத்து நல்லார்களே, ஊருக்கு கெடுத்தவர்களே,
ஆமா, எங்கேயோ ஊரை கெடுத்து உத்தவர்களே, என்ன ஊர் பணத்தை வாங்கி தின்னு கெட்டு கொடுத்துருக்காங்களா?
எங்கெல்லாம் கெடுக்கலையேன்னா? ஆ, நானும் இருபத்தேழு வருஷமா வாங்கி திங்கிறேன்.
நீ வாங்கி திம்ப, ஆனா இந்த ஊருக்காரங்க அப்படி கிடையாது.
ஆ, இந்த ஊர்ல தான்ப்பா.
நீ வாங்கி தின்னுட்டு தானே இப்படி இருக்கிற. ஊரை காத்த நல்ல உள்ளங்களே.
ஆ, ஊருக்கு துத்தவர்களே, பண்ணி மேய்க்க மாணவர்களே,
ஆமா, பள்ளிக்கு செல்லும் மாணவர்களே.
அதுக்காண்டா நாய் மாதிரி கத்துற, இவ்வளவு சவுண்டு போட்டு பேசுற.
யாரு நாய் மாதிரி கத்துறா?
பள்ளிக்கு போக மாணவர்களே, அகடத்துக்கு கூட பேசக்கூடிய கோமாளி வணக்கம்.
ஆமா, அப்படி.
எல்லாம் சேர்ந்து ஜோரா கேட்டு பார்க்கலாம்.
ஏன் வாய் எப்படி போகுது? ஏன்னா கழுவுற?
பாருங்க.
சளியை சித்தி எங்க போற?
ஏயா சளி வேங்க கீழே போட்டோம்னு வச்சுக்கோ,
ஏன் ஏன் கீழே போற? என்ன காரணம்?
கீழே போட்ட சத்து குறைஞ்சிருமையா.
ஓ, சளி வாங்கி வாயில போட்டுக்கிட்டா எதேரோ அதான்.
ஆ, இது யாரு? அதான் ஓ சத்தியா
ஓ, சளியை சித்தி கீழே போடக்கூடாது.
போட்டாங்க நம்ம முறையா. வாய்ந்த பக்கம் அண்ணாய்
ஏன் வந்தது வராதுமா அழுவுற?
அக்கா, இப்பதான் முனியம்மா பஸ் கிடைச்சதா? ஒவ்வொரு தடியும் குடிக்க போத்துவே. నాకు ఫోన్ చేయవలసిందేనా?
చేసిడేను ఫోన్ సాయి ముడితే ఇడికి వచ్చిండేవు, ఫోన్ సాయి కండితే ఇడికి వస్తువా.
రెండు எல்லாம் ஒத்துதா? அண்ணாய், இந்த சபை நாடு முதல் முதல் சொன்னேன், எல்லாரும் சேர்ந்து ஜோர கை தட்ட சொன்னேன்.
ஓ ஆமா. ஓ, அதுக்காக என்னை தட்டுன?
எல்லாமே தட்டாங்க.
எல்லாத்தையும் சேர்த்து ஜோரா கை தட்ட சொன்ன.
ஒரு பதிமூணு டிக்கெட் தட்டல.
ஏன் என்னாச்சு, என்ன காரணம்?
என் பேத்துக்கு இருக்கிறதா அவ்வளோதான் இருக்குது.
ஆமா, ஏன் ஏன் தட்டல?
ஆமாம்,
அவங்க தட்டினாதான்.
மூ ரெண்டாவது வருஷம் கூ புல்லாக இருந்தது, எல்லாம் ஒரு முறை சோத்துக்கு போயிட்டாங்களா?
ஆமா.
அதனால அவங்க மூணு பேரும் கை தட்ட கூத்தாடுவேன்.
ஏ இல்லைனா?
ஆடி மாதம் மாதிரியே போய் படுத்துக்குவேன்.
ஓ, அந்த மூணு பேர் யாருண்ணா?
அப்படி கேளு.
ஏ ஏ ஆமாடுதா ஜோரா?
என் பேத்திங்க ஒன்று இப்போதான் போகுது.
ஆமாடுதா.
ஆமாம், என் பேத்திங்க அப்படி கேளு.
யார் யாரு? ஏ ஆ சொல்றேன்.
சொல்ற மாதிரியே சொல்லுவியா? தெரியுமில்ல?
ஆ சொல்றதுக்கு தான் வந்துக்கிறேன்.
அக்கடை சூடி, அக்கடை சூடுறா, அக்கடை சூடி அவனோடு,
எக்கடை எங்கடா? அக்கடை அவடனோடு இங்க பாரு.
இக்கடை சூடி இல்லனோடு.
ஏய், இன்னும் கேளுங்கள் சபையர்களே,
அவங்க கேட்கறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க சொல்லு.
இன்னும் கேளுங்கள் தாய்மார்களே.
தைய மாறிகள் போய் மாசி பிறந்துருச்சு சொல்லு.
சொல்ல ஒண்ணு இல்ல.
இரும்பாத நூத்தெட்டு வராத நேரத்துக்கு.
இன்னும் கோமாளியாகப்பட்டவர் இப்பதான் முத முதலா சபை நாடி வந்திருக்கிறாரு.
ஆ, இத்த பெரிய மூஞ்சி வச்சுக்கிட்டா மொத மொதங்கிற
ஏன் அட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வந்திருக்காரப்பா.
பஸ் விட்டு பஸ் விட்டு இறங்கி வந்தா. ஆடு நான் டெம்போல தான் வந்தேன்.
அட அப்படி இல்லைண்ணா, ஒப்பனாரியிலிருந்து வந்துக்கிறேன்.
ஏன் உங்க அம்மா நாரில் இருந்து வரலையா?
ஹவுஸ் போடுறாங்க.
அக்கோ கந்தடுத்து கந்தாயி நின்றுகிட்டே குசலம் பேசுது. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆ சைலண்ட் சைலண்ட், அமைதி அமைதி.
அது வண்டியில் போய் பாரு, ஓ டிவிசில் போய் பாரியா.
அட அப்படி இல்லைண்ணா, கொட்டாய் விட்டுட்டு வந்துக்கிறேன்.
ஆமா, கொட்டாயை விட்டுட்டு ஏப்ப விட்டுட்டு வந்தியா?
ஆ அட கொட்டாய்க்குள்ள உள்ள இருந்துண்ணா, உள்ள உள்ள இருந்து வந்துக்கிறேன்.
ஆனா டேஜுக்குள்ளார இருந்து உள்ளுக்கு இருந்து உங்க அம்மா ஓத்துல இருந்து.
ஆமா, எங்கம்மா வகுத்துல வந்துலீங்க.
ஆ சொல்லு சொல்லு.
కాళీ సందున్న
அது வேற கோமாளி, இது வேற கோமாளி.
కుంటు తెమ్మి పెట్టు
தாத்த பிடிச்சிச்சு.
అక్కడ ఎత్తి వేసి అలా
அதனால எல்லா கோமாளி முத முதல்ல வந்துக்கிறாரு.
ஆமா,
விடி முப்பது தமாசு பண்ணா எல்லா கோமாளி காட்டில எல்லாம் எங்களுக்கோசரம் எல்லாம் ஜோரா கை தட்டுக்கோ.
ஆ சொல்லு. அது மூணு பேர்த்த
தட்டு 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 ஆயா, தட்டு தட்டு தட்டு, அதான் தட்டு பாரு, தட்டு
ஆ வாங்கிட்டு வா. தாயா, நான் இப்ப நிமிந்து பார்க்காட்ட அவங்க கை தட்டலையா?
தட்டாங்களா இல்லையா?
இப்ப சொல்லு.
ஆ தட்டு தட்டு, சிறுபிள்ளைங்க சிக்காங்க தட்டு.
என்ன பார்த்தா இழுச்சு வேணான்னு தெரியுது.
ஏன் எப்படி கோமாளி தண்ணி அடி வாங்க மாட்டேன், என் கையில அடி விழுகுது
அந்த மூணு பேர் எப்படி கை தட்டுறாங்க?
எப்படி?
கோமாளி நாசமா போக, அவன் குடிச்சவரா போக, அவன் வீட்டுல ஒரு படி ரெண்டு படி இல்லாத போக.
ஆ ஆ ஆ
ஐயா, கோட்டமலையம்மன் கோயிலுக்கு முதலாம் ஆண்டு தேர் திருவிழா வச்சு தெருக்கூத்து வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா.
முன்னால் உட்காந்துக்கிட்டு மாறி மாறி அடிச்சு யாரையா கூத்தாடுவாங்க?
ஓ அப்படியெல்லாம் சொல்லாதவங்கள நம்மளை காக்க வந்த தாய்க்குளம்.
இது தாய் குலம் அல்ல, நம்ம கொல்ல வந்த பேய் குலம்.
ஏ பேய் குளமா? கொல்ல வந்து பேய் குளம் தான் நம்ம.
ஆமா, எல்லாம் பொங்க மரத்து பேய்ங்க.
உங்க மரத்து பேயா?
ஆமா,
ஏன்னா உன்னையே நம்பி உனக்காக கை தட்டினாங்களே மக்கள், அவங்களுக்கெல்லாம் ஒரு கும்பிடு போறது இல்லையா?
ஆமா, அவங்க தலைமையில கல்ல தூக்கி போடலாம்.
ஓ காலில் தூக்கி போங்க கும்பிடு போடா.
கொம்புன்னா பாரு, கூட்டமாய் கூடிருங்க நண்பர்களே, ஆட்டம் காட்டு தந்துட்டாலும் அதற்க வேணுமையா.
ஆ
நானங்கார ஜனங்களை பார்த்தலுங்கார, என் நானங்கார ஜனங்களை பார்த்தலுங்கார.
வந்தான படி வந்தானா வந்தாதானா குத்தானா இருக்க ஜனங்களுக்கு கொண்டு வந்த சந்தனம் சந்தனத்தை பூத்து கொள்ளுங்க.
டாலு டால் ஏ டாலு ஏ டாலு ஏ டூலு ஏ நவீன் புக்கிரி ஏ நவீன உங்க அண்ணனை கூப்பிடு, உங்க அண்ணனை கூப்பிடுறா.
பெரியோர்களை கலை மாக்களை சந்தோஷமா கதையை கேளுங்க. சந்தனத்தை பூத்து கொள்ளுங்க.
ஏய்
பெரியோர்களை பெரியோர்களை கலை மாக்களை சந்தோஷமா கதையை கேளுங்க.
வீட்டுல தண்ணியா தின்னுவாடாலு.
சுத்தானா
வா வாமா,
அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, சபையாடி வந்திருக்கும் போது என்னை யாரோ ஒருவர் தேடிக்கொண்டு வருகிறார்.
வாமா,
நான் யார் என்று உங்கள் சார்பாக பார்த்து கொண்டு வருகிறேன்.
நீங்க இங்க உட்காருங்க, இங்க இங்க வாங்க, நான் இங்க உட்கார்றேன். இங்க தான் உட்காரணும். பாப்பாக்கு இடம் இருக்கா?
யாரா இருப்பாங்க, எவரா இருப்பாங்க, தேடிட்டு வராங்க. கொங்கு நாட்டு தங்கரசர்கள்.
நான் வாங்க, வணக்கம்.
வாங்க வாங்க வணக்கம் குத்தானிங்க வாங்க வணக்கம் குத்தானிங்க வாங்க வணக்கம் குத்தானிங்க வாங்க வணக்கம் குத்தானிங்க.
நல்லா இருக்கிறீங்களா? ஓ இரியா இரியா, ஏதாவது ஒண்ணு கூட அது வேண்டாம் எங்களுக்கு, அது ரொம்ப பழசு.
புடிச்சுக்கோ. யா யார் சொன்னது? எனக்கு ஆடி வந்தா பதினெட்டு.
அப்படிங்களா அண்ணா?
என்னென்ன மோச ஆ
உங்களை பார்த்தா புதுசா இருக்குது. இது நாள் வரைக்கும் உங்களை இப்படி பார்த்ததே இல்லை. அப்படியே பலார் பலார் தலார் தலார்னு அப்படியே புதுசா வந்திருக்கிறீங்களே, நீங்க யாருங்க?
அட நான் யாரு, என் பேர் என்ன, என் ஊர் என்ன, என் அட்ரஸ் என்ன, என் அட்ரஸ் என்ன,
ஆமா, ஆ, ஊர் என்ன? ஆமா, அட்ரஸ் மட்டும் சொல்லுங்க போதும்.
தெளிவா கேட்கிற.
ஆமா, இல்ல குட்டிச்சவர் ஐயா வாங்கண்ணா.
நீ படிச்சவரா? படிச்சிருக்கிறியா?
எங்க ஊருக்கு பார்த்தா உங்களை புதுசா இருக்குது.
நீ படிச்சிருக்கிற என் ஊர் பேர் சொல்றதுக்கு எவ்வளவு படிச்சிருக்கிற?
ஆமா ஆமாங்க, நான் ஒரு பத்து மட்டும் படிச்சிருக்கேங்க.
ஏன் அதுக்கு மேல தண்ணி வேலை கணத்து மூடிட்டியா?
ஓ பத்தாவதுயா?
ஆ பத்தாவது.
பத்தாவது பத்தாவது. ஆ
நானும் தமிழ்நாட்டில் ஒன்னாவது மட்டும் ஒன்பது வருஷமா படித்தேன்.
ஆ, அதுக்கு மேல
ரெண்டாவது பாஸ் பண்ணி பள்ளிக்கூடத்தில் கால் எடுத்து வச்சு பாரு, வாத்தியார் புழக்க போட்டான்.
ஆ கால் எடுத்து வச்ச. ஏன்
என் சுக்கிரதசை வாத்தியார் சூத்த கிழிச்சிருச்சு.
அப்படியாப்பட்ட படிப்பா?
ஆமா, அதனால இங்கெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொல்லி அமெரிக்காவில் படிச்சு லண்டன்ல பாஸ் ஆகி தமிழ்நாட்டில் பொழைச்சிட்டு வரான்.
படிக்கணும்னு சொல்லி ஆ பாஸ் ஆகி ஏ சாமி,
என்னென்ன பிளேடியம் ரூல் நான் செட் இடியட் கமன் பழத்து கடை கூப்பி சூனு புகுனாக்கி இங்கிலீஷியா என்னென்ன?
யோ இங்கிலீஷ் பெரிய இங்கிலீஷ் தாங்க. வாங்க வாங்க. ஓ இல்லைங்க, நீங்க யாருங்கன்னு கேட்டேன். நான் என்ன படிப்பெல்லாம் கேட்டீங்க.
ஆமா நானும் படிச்சிருக்கிறேன்.
நான் டென்த்து படிச்சிருக்கிறேங்க. என்ன இது?
நானும் தெங்குத்து. ஓ நீ என்னையா சொன்னா?
டென்த்தையா?
தெங்குத்தியா?
எஸ்எல்சி எஸ்எல்சி.
எஸ்எல் சு சி சி சி.
சரி அது விடு, அதுலயே விடு.
எதுல எதுல?
இதான் எஸ்எல்சி சிசிலேயே விடு.
அத்தை விடு.
ஆமா மாமா பிடிச்சிக்கோ.
ஆ மாமனார் எதுக்கு பிடிச்சிட்டு உழுக்குறதுக்கா?
இல்லைங்க, இப்படி தெளிவா பேசுறீங்க, இவ்வளவு அறிவா பேசுறீங்களே, நீங்க யாருங்க?
ஆ ஆ என்னடா அப்படி கேளு.
ஆமாங்க.
அண்ணா என் ஊரு பேரு கட்டி பிடிச்சி.
ஆ ஊரு பேரு எப்படிங்க?
என் ஊரு பேரு கட்டி பிடிச்சி.
கட்டி கட்டி பிடிச்சி காலோட காலோட கால் பின்னி.
காலோட கால் பண்ணி நல்ல உந்தி உந்தி ஏறி,
ஐயா அங்க காட்டுங்க ஐயா.
நல்ல உந்தி உந்தி ஏறி.
நல்லா உந்தி உந்தி ஏறி.
கரெக்டா காட்டினாமா?
ஆ அல்ல அந்த வார்த்தை எங்களுக்கு வராதுங்க.
நல்லா உந்தி உந்தி ஏறி. வராது எப்படி ரெண்டு பத்து இருப்ப?
இல்லைங்க, உந்தி உந்தி ஏறி தாங்க சொல்றேன்.
நல்லா உந்தி உந்தி ஏறி மேல ரெண்டு கையில எட்டு பிடிச்சி.
நல்லா உந்தி உந்தி ஏறி மே மேல ரெண்டு கையில எட்டு பிடிச்சி.
எட்டு பிடி.
அது இல்லைங்க கரண்ட் அடிச்சிடும்.
ஆ ஏதோ ரெண்டு பங்கு குறையுமில்ல.
அது பரவாயில்லைங்க, சந்தோஷம், நாங்கள் ஆடிடுவோம்.
ஆ நீ செத்து கூட ஆடி இருப்பியா?
ஆ ஆமாங்க, ரெண்டு கையில எட்டு பிடிச்சி பட்னா.
ரெண்டு கையில எட்டு பிடிச்சி பட்டு பட்டு தட்டினா வெள்ளையா சொட்டு சொட்டு தண்ணி வராதான் என் ஊரு. வா ஏதாவது ஏய் பாப்பா మనకి బతుకొద్దా.
என்னையா தப்பு தப்பா பேசுற?
ஓ ஆரம்பத்தில் சொன்னல, ஊரு பேர் சொல்லும் போது கொச்சையா வரும், கூட்டி பார்த்தா கரெக்டாக வரணும்.
ஆ எப்படி நான் விளக்கமா சொல்லு பார்க்கலாம். வந்து ஊரு பேரு கட்டி பிடிச்சி ஆளோட கால் பண்ணி உந்தி வந்து ஏறி.
ஊர் பேர் கட்டி பிடிச்சி காலோட கால் பண்ணி உந்தி ஏறி ரெண்டு கையில மேலே எட்டு பிடிச்சி.
அதாயா தப்பா வருது.
உனக்கு தப்பா தெரியும்.
உந்தி உந்தி ஏறி அப்புறம் ரெண்டு கையில எட்டி பிடிச்சி.
பட்டு பட்டு தட்டினா வெள்ளையா சொட்டு சொட்டு தண்ணி வரும்.
தப்பா இல்ல தெரியுது.
உன் மனசுக்கு தப்பா தெரிஞ்சா அதுக்கு நான் பொறுப்பா?
எப்படி விளக்கமா சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்த மரம் ஏறுறாங்களா நாடாரமுடு, மரத்துல போய் எப்படி ஏறுறாங்க?
ஆமா, கால் கயிறு இடக்கயிறு போட்டு ஏறுறாங்க.
மரத்தை கட்டி பிடிக்கிறாங்க.
ஆமா,
இப்படி உந்தி உந்தி தானே ஸ்டெப் ஸ்டெப்பாக ஏறுறாங்க.
உந்தி வந்து ஏறுறாங்க.
மேலே பணம் பனை மரத்தில் போய் என்ன எட்டு பிடிக்கிறாங்க?
மட்டை எட்டி பிடிக்கிறாங்க.
ரெண்டு கையில மட்டைய அந்த பாலை சீ விட்டு முட்டிக்குள்ளாரட்டை என்ன வரும்?
ஆமா, அது தெளிவுங்க,
அதுக்கு தொய்ய தமிழ் என்ன பேரு?
அது கல்லுங்க.
அதுக்கு இங்கிலீஷில் என்னய்யா பேரு?
ஓ இங்கிலீஷ்லயா தமிழ்லையா?
இங்கிலீஷில் என்ன பேரு?
இங்கிலீஷ்ல வந்து அது தெரியாதுங்க எங்களுக்கு.
சரி தமிழ்ல என்ன பேரு?
மது
மது பக்கத்துல ரை போடுறா செவடா.
மாதுரை. அண்ணா மதுரைக்காரரு
வா வா வா.
ஊரு ஓ என் ஊரியா?
ஒன்றரை ஊரு. அதான் ஒரு ஊர் தான்.
முன்ன நாலு ஊரா ஒரு என்ற பேர் தெரியுமா?
மதுரை மதுரை. ஒன் ஒன்றரை பேரா?
யோ என் பேரியா?
ஒரு பேர் மட்டும் சொல்லுங்க.
ஆ அதான் ஒரே பேர் தான்.
ஒரே ஒரு பேர் சொல்லுனா அதான் உங்க பேரு லீ.
என் பேரு லீ. என் வாயப்பாரு பல்லப்பாரு அதே மாதிரி சொல்லு.
ஆ சொல்லு.
லீ.
லே.
ஏன் கூத்து பாக்குற பழிச்சு காட்டுறான்?
நீ தானே சொன்ன.
நான் சொன்ன நீ எப்படி சொல்றதா?
அப்புறம்
மா மா
லீ. லீ வந்து பல்லு தெரியாம சொல்லணும்.
லீ வந்து நெடெழுத்து, அது பல்லு தெரியலாம்.
ஆ ஆ ஆ சே மனுஷனே இல்லை, நீ எல்லாம் என்னதான் திங்கிற?
மான்னு சொல்லு. வா பக்கத்து வீட்டு கண்டாய் பீ அதே தின்னு. லீ மா அதான் மான்னு சொல்லும் போது வாய் துற பல்ல காட்டாத.
லீ ஆ மா மா.
மா ஐயோ ராப்பிச்சுக்காரன் வந்திருக்கிற பள்ளச்சா பட்டு இருந்தா போடுங்க.
என்ன எப்படியா மெதுவா சொல்லணுமா?
லீ மா மா எனக்கு காட்டு எறும்பு கத்துற மாதிரி கத்துறியா, மனசனாட்ட கத்துறியா?
லீ மா. நீதாய சொன்ன பெருசா சொல்லணும்னு.
என்ன மேல
அப்புறம் என்ன எப்படி சொல்றது?
இல்ல
மெதுவா சொல்லட்டுமா? மா மா.
சோறு தின்னு எத்தனை நாள் கண்ணா ஆகுது? இப்பதானே ரெண்டு நாள் சாப்பாடு சாப்பிட்டு வந்த.
ஆமா
அதுக்குள்ளானுமே.
சரி, அதையும் மனசுல வச்சுக்கோ.
ஆ லீ மா கோ இந்த மூணு எழுத்த தலைகளை மாத்தி வச்சிருக்கிறான்.
லீ மா கோ மாத்தி வச்சா லீ மா கோ.
ஆ ஆ மீத்த கோடி மாயிட்ட கெண்டு ரெண்டு சண்டையும் கொடு.
ஆ மா கோ லீ. ஓ லீ மா கோ லீ மா கோ மாவு எடுத்து நடுவுல போட்ட கோமாளி.
ஆ
வாங்க கோமாளி சார், வாங்க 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 வாங்க.
அண்ணா என் ஊர் பேர் மதுரை, என் பேர் கோமாளி.
ஆ மதுரை. உங்க பேர் கோமாளி.
இது என்ன ஊரு?
இது தெரியாதா உங்களுக்கு?
ஆ ஆ
ஆ சொல்லு.
நானே எங்க ஊர்ல அண்ணா தம்பி மூணு பேரு.
ஆமா
எங்க அப்பா ஒரு ஏக்கரை காடு வச்சிருந்தோம்.
சரி.
அதை விட்டு ஒரு பிள்ளைங்க போட்டோம்.
உலகி போட்டான்.
அதனால அந்த ஒரு ஏக்கரை வச்சுக்கிட்டு நாங்கள் மூணு பேர் நான் நான் பொழப்பு நடத்தினோம்.
சரி.
ஒரு நாள் இருக்க நானும் என் பொண்டாட்டி கிணத்துல வேலை செய்யும் போது மண் வாரிக்கிட்டு இருந்தோம்.
ஆ வேலை செய்யும் போது மண்ணு வாரிக்கிட்டு இருந்தேன்.
தூர் வாரணும்.
ஆ என்ன பண்ணாங்க?
அப்போ அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டாங்க, அண்ணன் உயிரோட இருந்தது ஒரு ஏக்கரா மூணா பங்கு போடணும், அண்ணனை கொன்ன வாயனா கொன்னுட்டோம்னா ஆளுக்கு அரை ஏக்கரா அரை ஏக்கரா எடுத்துக்கலாம்.
பங்கு போடணும் சொல்லி கொண்டுட்டா. ஆ அரோக்கரம் அரோக்கரம் எடுத்துக்கலான்னு யாரை பார்த்தேன்?
நாய்க்கு பிறந்த நாயே நல்லப்பா அப்படி எடுத்துக்கலாம் சொல்லி நான் கிணத்துல இருக்கும்போது இம்மா பெரிய கல் எடுத்து,
ஆ ஆ யோ என்ன ஏன்னு கொன்றாதையா?
இல்ல பெரிய கல் எடுத்து நான் கிணத்துல இருக்கும்போது என் மண்டை மேல போட்டாங்க.
கல் எடுத்து மண்டை மேல போட்டாங்க.
அது தவிர கிணத்துல போய் விழுந்துருச்சு.
உளுந்துருச்சு.
நான் தப்பிச்சு கொல்லி வேலைக்கு போய், ஆமா என்ன மலை?
கொல்லிமலைக்கு போய் கொல்லிமலை.
என்ன மலை?
கொல்லிமலையா?
அந்த இடத்துல கூட கொல்லிமலை இருக்குதா?
யோ கொல்லிமலையா?
அங்க போய் காசொல் அரசொல் முக்காசொல் முழுசொல்ல மந்திரமான படிச்சுட்டு வந்து ஏன் அங்க மக்களை புதுக்கோட்டையில கேட்டான்.
அங்க போய் ஆ சொல் அரை சொல் முக்கா சொல் படைச்சிட்டு வந்து ஆ ஆ சரி.
என் அண்ணன் தம்பிக்கு ரெண்டு பேரும் எங்க போயிட்டாங்கன்னு. இந்த மாதிரி சங்கிரி பொந்தோடுல கூத்தாடுறாங்க, அங்க கூத்து பார்க்க போயிட்டாங்க.
ஆ பொந்து வலையில கூத்தாடுறாங்க. ஆ சரி,
அங்க போனா அவருக்கு பிடிச்சிக்கலாம், சரி பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
புடிச்சிக்கலாமா? புடிச்சிக்கலாம். சரி,
என் அண்ணன் தம்பிக்கு ரெண்டு பேரும் இங்கே தான் கூத்து பார்க்கறாங்க. அவங்கள கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிக்கீங்களா?
ஆமா, மந்திரத்துடியா?
எப்படி கண்டுபிடிப்பீங்க மந்திரத்தை?
ஆமா, நான் பண்றேன் பாரு.
என்ன மந்திரம் பண்ணுவீங்க? ஆ
அத்தியாய மந்திரம் ஜெயான மந்திரம் கொல்லிமலா மந்திரா கொண்டு வந்த தந்திரம் பச்சைமலா மந்திரா கொண்டு வந்த தந்திரம்.
எங்கிருந்து ஐயா வந்திருக்கிற நீ?
நான் சுடுகாட்டில இருந்து வந்திருக்கிறேன்.
சுடுகோட்லயா? சாமி எல்லாம் கோயில் இருந்தாயா வரும், சுடுகோட்டில இருந்து எந்த சாமியா வருது?
பாரா, சுடுகாட்டுல மல்லாண்டு சாமி படுத்திருக்குதா தெரியாதாடா?
ஆ சரி.
ஏ பக்தா, என் அண்ணா தம்பிகளை கண்டுபிடிச்சிட்டான்.
ஆ கண்டுபிடிச்சிட்டியா?
ஆமா, அப்படி கேள்.
எங்க எங்க இருக்காங்க? ஆ யாரு?
அது யாருங்கிற?
ஆமா, நாங்க தாங்க கூத்தாடிங்க.
நீங்கள யாரு? ஏன் சூத்தாடுற வேட்டி கட்டு
ஓ கூத்தாடிங்கயா?
கூலத்தாடி நம்மளுக்கு நீளத்தாடியா
ஆமா கூத்தாடிங்க.
அப்படின்னா
கூத்தாடினா ஆ ராத்திரி வேலைக்காரரு.
ஏன் மற்றவங்கள பகல வேலை பண்றாங்க, எல்லாம் நைட்ல தாயா?
ஐயோ நாங்க நட்டுவர்கள்யா.
குத்தையா கூலியா பயிர் நடுறதுக்கு
எதுக்கு? அட கலை பித்தர்கள்.
களை கொத்த வந்தீங்களா?
ஆமா.
ஆடி மாசம் வா, கலாவதி மழை வரும், அப்பதான் களைக்காய் போடுவாங்க, களை கொத்துவேன்.
எதுக்கு? ஆ அதுக்கு சொல்லலைங்க. நாங்கள் எல்லாம் அதாவது அரித்தாதர்கள்.
ஆடே நீங்க தான் நரிக்குறங்குடா.
பொறுமை தலைவா, நரிக்குறவு முடியலைங்க. நாங்க சங்கீத வித்வான்கள்,
சங்கீல பஸ் ஸ்டாண்ட் போய் சங்கீல வத்த போடுவோம். என்ன மயிர்கிட்ட இங்க வந்த?
தட்டும் இணைப்பிள்ளைகள்.
உங்க அம்மா தட்டுவனியா, உங்க ஆயா தட்டுவனியா, பொண்டாட்டி தட்டுவனியா, ஆரியா தட்டுவனியா?
யோ உன் முதல்ல நட்டமாகுது.
அப்படா.
இந்த மாதிரி லைட்டை கட்டி அந்த காலத்தில் நடந்த ராமாயண மகாபாரதம் இப்படியாப்பட்ட புராண கதைகளை பாடக்கூடிய நாங்கள் எல்லாம் அதாவது வேஷம் போட்டு வருவோம்.
ஆ ஆ ஆ
வேஷம் போட்டு வந்து ரெண்டு பேரும் நடந்துகிட்டே வேலை செய்வாங்க.
கண்டார விழுந்த திறமையான ஆளையா?
ஆமா பாருங்க, ஒருத்தர் வந்து ஆறு மணி
ஆ ஆ கண்ணா அவனை பிடிச்சிருத்தா பிடிச்சி இழுத்துடுவா.
இவருதான். அட இழுக்கெல்லாம் முடியாதப்பா போப்பா, ஆறு மணி இவருதான்
அவன் அவன் ஒரு மணி வச்சது ஊரெல்லாம் உதப்படுறான்.
உதப்படுறான்.
உனக்கு எதுக்கு ஆறு மணி அஞ்சு மணி வச்சு கிளை கிளை பிரிஞ்சிருக்குதா?
ஆறு மணியா இசை பொட்டி.
அட வா போங்கிறது.
ஆமா, ஒருத்தர் வந்து ஏழு ஹோட்டல் வேலை செய்வார்.
சரி, ரெண்டு நாள் தொலைஞ்சாங்க. கண்ணா இங்க வாசாமி, உன் ஓட்டை நான் பார்க்கணும்.
இர்ஃபான் இங்க விடு.
இல்ல ஏப்பா, ஒரு ஓட்டக்கே வேலை இல்ல, எப்படி
நேத்து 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 எத்தனை ஹோட்டல் வேலை செஞ்சு கேளு.
நேற்று எத்தனை ஓட்டல செஞ்ச?
ஒன்றும் முடியலையா? நேற்று லீவு தானே சார்? அண்ணா போனா போயிட்டு போய் கூத்தாடிங்க.
ஆ அவரை ஒன்று நிற்க வச்சு படுக்க வச்சு அடிப்பாருங்க.
அதாரு
அவரை கால்ராக்காரரு.
ஓ கால்ரா பிடிச்சவங்களால கூத்து கூட்டிட்டு வந்துருக்கிற சார்.
யோ ஜால்ரா ஜால்ரா காரரியா?
அண்ணா நீங்கெல்லாம் கூத்தாடுறாங்க.
ஆமா, நாங்க எலிமேடு பொண்ணுசாமி சட்டுங்க.
எந்த ஊர் சட்டு? எலிமேடு பொண்ணு சம்சட்டா?
ஆமா ஆமாயா.
பொண்ணு சம்சட்டா? எலிமேடு பொண்ணுசாமின்னா கூத்து பிரமாதமா ஆடுவாங்கண்ணே.
ஆ ஆடுவாங்கண்ணே.
அதனால கூத்தாடிங்க இல்லாத இடத்துல தேடி பார்த்தேன், சீக்கிரம் கிடைச்சிருவாங்க.
ஏன் இருக்கிற இடத்த தேடினா கிடைச்சிருவாங்க.
ஊரார் வீட்டு பணம் எப்படி செலவாகிறது?
ஆ ஊ கூத்தாடி தொலைறதுக்கு எவ்வளோ செலவு பண்ண?
ஆ கூத்தாடி தொலைவரத்துக்கு என்னமோ நூற்றம்பது தான்.
ஆ
நான் குடிச்சது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
செலவு பண்ணேன்னு சொல்லியா?
அப்புறம் தேடி பார்த்தா கூத்தாடி கிடைக்கல.
ஆ கிடைக்கல.
ஓ எலிமேடு போயிருந்தேன்.
ஆ ஆ ஆ
எலிமேட்டில் யாரும் இல்லை. உன் பொண்டாட்டி தான் இருந்தா. உன் பொண்டாட்டிக்கிட்ட நான் போனேன். ஆனால் நீ கூத்து வந்துட்டு வீட்டில் யார் யார் இருப்பாங்க?
ஆ சரி, என்ன போய் கேட்டேன்?
இது மாதிரி பாப்பா கூத்தாடிங்க எங்கே போயிட்டாங்கன்னு கேட்டேன்.
ஆ சரி.
இது மாதிரி சங்கீர பொந்து உழுவுல கோயம்புத்தூர் தெருவில் ஆ கூத்தாடுறாங்க, அங்கே போனால் அவங்களுக்கு பிடிச்சிக்கலாம் அப்படின்னாங்க.
ஆ கூத்தாடுறாங்க. ஆ குடிச்சிங்களா? சரி.
வந்துட்டேன், நீங்கள் கிடச்சிட்டீங்க.
ஆ அண்ணா சம்பளம் எவ்வளோ கொடுப்பீங்க?
ஆமாம், இப்போ தான் நீ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கிற.
ஆ நல்லா நல்லா எடுத்துன்னு. ஏ எவ்வளோயா அதுக்கு மேலே?
ஐயா பணத்தை என்ன பண்ணுறது? நான் கணக்கு விட்டுட்டு என்ன பண்ணுறது?
அது சரி, ரெண்டே நோட்டு தான் இருக்குது.
யார் சொன்னது?
இல்லை ரெண்டு பின்னாடி எங்கே எதுலையா?
கட்டு கட்டா பின்னாடி இருக்குது.
பொச்சிக்கு பின்னாடியா? ஓ ஆ ஆ
ஆ ஆமா, லைட்டுக்கு சாப்பாடு போட்டு உங்களை சேமனத்தை பற்ற வச்சு எவ்வளோ கேட்பீங்க?
ஓ நாங்களே செத்து போயிட்டா அப்புறம் உங்களை யாருங்க கூத்தாடுவாங்க
சரி, லைட்டுக்கு சாப்ப சப்ளை பண்ணி உங்களுக்கு சாப்பாடு போட்டு எவ்வளோயா கேட்பீங்க? ஆமா, எவ்வளவா?
அப்படிங்களா? ஒரு இருபத்தையாயிரம் கொடுங்க. இருபத்தையாயிரம்.
அப்போ நீங்கள் வேண்டாம்.
அண்ணா கோவப்படாதீங்கண்ணா. ஏன் கோவப்பட்டு போறீங்க? என்ன காரணம்?
ஏயா
ஒரு நூறுரூவா கம்மியாக கொடுங்க பார்க்கலாம்.
ஆ அஞ்சமான பஞ்சகாலம், நீங்கள் பதினஞ்சு பதினாறு பேர் வருவீங்க.
ஆ ஆ ஆமாம்,
இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்த சம்பளம் கட்டுப்படி ஆகுமா?
ஆகாது.
சம்பளத்தை ஏற்றுக்கலையா?
ஏற்றி கேட்கட்டுமா?
எனக்கு என்ன இல்லை ஏது இல்லை.
ஆ
பெரிய பணக்கார வீட்டு நாய்.
பார்த்தா பெரிய பணக்கார விட்டு நாயாமா?
ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை வரேன், ரெண்டு எலும்பு போட்டு கடிச்சிட்டு போ.
நாயகன்னு சொல்லையா?
நாயகனையா?
ஆமா.
எனக்கு சொத்துல குறவா, சுகத்துல குறவா, படுத்துக்கிட்டு தின்னா தின்னால பத்து தலைமுறைக்கு சொத்து இருக்குது.
குறவா குறவா அதானே.
என்ன நினச்சிக்கிட்ட?
என்ன இல்லை ஏதில்லை, வெடிச்ச ஒரு டீக்கு தான் கதி இல்லை.
இது எப்படி இவனுக்கு தெரிஞ்சிருக்கும் சார்? அதனால கூத்து ஆடுறதுக்கு நீங்க எத்தனை பேர் வருவீங்க சார்?
அதனால ஆ அண்ணா சம்பளத்தை முதல்ல முடிண்ணா.
எவ்வளோக்காக
அண்ணா ஒரு ஐம்பதாயிரம் கொடுங்க. சேர்த்து கேட்க சொன்னீங்கல்ல.
இன்னும் சேர்த்து கேளு.
என்னண்ணா ஒரு லட்சம்.
ஆ நீ தேர மாட்டேன், நான் வரேன்.
அண்ணா ஒரு ரெண்டு லட்சம்.
யோ, ஒரு நாளைக்கு ரோட்டில் போகும்போது துண்டு பீடி பொறி குடிக்கிறேன், அதுக்கு என்ன ஆகுமா?
துண்டு அது வேண்டாம், உனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
அப்புறம் ரெண்டு பேரும் தூட்டு.
ஒரு அஞ்சு லட்சம் கொடுங்க.
எவ்வளவா?
அஞ்சு லட்சம்.
ஏய், நீ எங்க பிச்சை கரைச்சி கடன் சொல்லிட்டு போய் ரோடு தெரியுது? ஆ நீ ஆ என்ன ஏத்துக்கலையா?
அண்ணா ஒரு ஐம்பது லட்சம். ஐம்பது. இன்னும் ஏறட்டுமா?
ஏறு ஏறியா?
எங்க ஏறட்டுமா? ஏறட்டுமா?
ஆடியா அப்பா, நான் பொம்பளையா இருந்தா சினையா இருப்பேன்னு தெரியுது.
ஏன்னா ஏய் நீ ஏறு ஏறுன சம்பளத்தை ஏத்தி கேட்கட்டுமா?
சம்பளத்தை ஏத்துக்கலையா? ஆமா.
அண்ணா உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், ஒரு கோடி போட்டுரு.
ஆ எவ்வளவு?
ஒரு கோடி போட்டுறியா?
ஒரு கோடி.
ஆமா.
என் பேத்தி கேட்டுட்டு தான் வருவான்.
ஹலோ பேத்தி, இவன் யாருன்னு நம்மளுக்கு தெரியாது, நாம யாருன்னு இவனுக்கு தெரியாது. நம்ம ஊர்ல வந்து கூ கூத்தாடும் போது செத்துட்டா ஒன்று பிறந்தவன் கோடி போடணும், இல்லை பங்காளி கோடி போடணும், இல்லை புகந்தவன் கோடி போடணும். இவனுக்கு எந்த முறையில கோடி போடுறது? நீ வந்தாலும் போடணும்.
ஓய், ஒரு கோடி கேக்குறேன்.
ஒரு கோடி கேக்குற, நீங்க எங்க ஊர்ல வந்து கூத்தாடும் போது பதினஞ்சு பேர் செத்துட்டீங்கன்னா நான் ஒரு கோடி எடுத்து போட்டா ஆளு கோமணம் வருமா?
கூத்தாடும் போது செத்துட்டா போட்டா
கோடி கேட்டா
ஒரு கோடி பணம் பணம்
ஒரு கோடி ரூபா பணம் மரத்தான் உங்ககிட்ட ஏன்டா நான் வந்து அடி வாங்குறேன்.
அந்த ஒரு கோடி பணம் கொடுத்தீங்கன்னா ஏதோ பொட்டி கடையோ அந்த கடையோ அந்த கடையை வச்சு பொழைச்சிக்கலாம்னு நான் ஒரு கேட்டா கோடியா போடுற நீ.
ஏ கண்ணு, சரி ஆமா, எத்தனை பேர் வருவீங்க?
ஆ நாங்கள் பன்னெண்டு பேர் வருவோம்.
பன்னெண்டு பேர்.
ஆமாம்.
உங்க ஊர்ல இருந்து ஆறு ஊருக்கு எத்தனை மணிக்கு கிளம்புவீங்க?
ஆ நாங்கள் ஒரு நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவோண்ணா.
நாலு அஞ்சு மணிக்கா?
ஆமாம் அண்ணா, உங்களுக்காக மூணு மணிக்கே கிளம்பிடுறோம்.
அப்ப நீங்க வேண்டாம் வேண்டாம்.
அப்புறம் எத்தனை மணிக்கு தான் கிளம்புறது?
திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் நீங்க வரணும்.
ஆமா, Tiruchengode bus stand நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வருவோம்.
night பன்னெண்டு மணிக்கு தான் நீங்க வரணும். கூத்தாடுறத கூத்து வைக்கிறது நானு, கூதி முடிட்டு நீ ஆடிட்டு போ.
ஆ அப்புறம் பன்னெண்டு மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு கூத்த ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு முடியும்?
ஓ, ஒரு வேஷம் வந்தாலும் சரி சம்பளம் கொடுக்குறது நானு, நீ கூத்தாடுற.
ஆ ஆ ஆமா ஆ
ஆமா, திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு வரீங்க.
பன்னெண்டு மணிக்கு வந்து என்ன பஸ்ஸையா இருக்கு அந்த இடத்த?
அங்க பஸ் எல்லாம் ஒண்ணு கூட நிக்காது, ஒரே முனியம்மா பஸ் நிற்கும்.
ஐயோ, தனியாவா?
ஆமா ஆமா,
அதுதான் கடைசி பஸ்ஸா? உங்க ஊருக்கு வரதுக்கு அதான் கடைசி பஸ்.
கடைசி பஸ்.
சரிங்க, அதில் விட்டுறலாங்க.
அந்த பஸ் பேர் என்ன?
அந்த பஸ் பேர் என்னங்க?
ஐயம்மா டிரான்ஸ்போர்ட்.
பஸ் பேரு ஐயோ அம்மா டிரான்ஸ்போர்ட்.
அது ஏறி பாண்ட மகளை சுடுகாடு பன்னெண்டு கிட்ட எடுக்கணும்.
ஏறி எப்படிங்க?
பாண்ட மகளை சுடுகாடு பன்னெண்டு கிட்ட எடுக்கணும்.
பாண்ட மன்ன மங்கள சுடுகாட்டு பன்னெண்டு டிக்கெட்டு அந்த பன்னெண்டு மணிக்கு பஸ் ஏறி நாங்கள் எடுக்கணும்.
ஆமா,
அந்த பாண்ட சுடுகாடு பன்னெண்டு டிக்கெட் நாங்கள் எடுத்துறோம்னு வச்சுக்கோங்க.
எடுத்துடுறேங்க.
எடுத்துடுறோம்.
அங்கிருந்து பீச்சாங்காய் பக்கம் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நடக்கணும்.
அங்கிருந்து பீச்சாங்கை பக்கம் யோ, இங்கிருந்து பத்து கிலோமீட்டர் வரதுக்கு பஸ்ல வர இருபத்தஞ்சு கிலோ நடந்து வரணுமாயா? நாலு அஞ்சு மணி ஆயும். ஏன் அடுத்த நாளே வந்துருமையா? பொழுது விழுந்து போயிருமில்ல.
ஓ, அடுத்த உனக்கு விடிஞ்ச சம்பளம் தானே நான் தரேன்.
ஆமா. ஆ
அந்த இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து அந்த இடத்துல நீங்க பன்னெண்டு பேர் ஒரு முக்கு முக்கணும்.
வந்து ஏன் முக்கணும்?
அட மு அட இல்லையா, முக்கு திரும்பணும்.
வீட்லயே முக்கிட்டு வந்துடுவோமே. ஆ அட முக்கோணம்.
ஆமா, ஒரு ஏரியா வாக்கியக்காரன் இருக்கான், அதுல ரெண்டு பணம் இறஞ்சிக்கிட்டு இருக்கான்.
சரிங்க சரிங்க. பணம் எரிஞ்சிட்டு இருக்குமா?
ஆமா, அதுக்கு பக்கத்துல சின்ன கொட்டாய் ஒன்று இருக்கான்.
சரி. சின்ன கொட்டாய் ஒண்ணு.
இத்த பெரிய வீச்சருவா வச்சுக்கிட்டு ஒருத்தன் படுத்திருப்பான்.
அந்த பணம் எரியறதுக்கு காவலா வீச்சருவா வச்சுக்கிட்டு அந்த சாலையில கொட்டாயில படுத்திருப்பான்.
ஆமா, அவனை தட்டவும் கூடாது, எழுப்பவும் கூடாது, ஊர் அட்ரஸ் கேட்கணும்.
தட்டவும் கூடாது, எழுப்பவும் கூடாது. ஏய்யா, தட்டி எழுப்பாம எப்படியா ஊர் அட்ரஸ் கேட்க முடியும்?
நீங்க எத்தனை பேர் வரீங்க?
நாங்க பன்னெண்டு பேர் வர்றோம்.
அவன் பேரே பன்னெண்டுக்குள்ள பரமசிவம்.
ஆனா தட்டி எழுப்புனா
நீங்க பன்னெண்டு பேர் அவுட்டு.
சரி, எப்படியோ நாங்க கேட்டு அந்த ஊருக்கு வழி எப்படின்னு கேட்குறோம்.
ஆ
எப்படி சொல்லு பார்க்கலாம்.
அப்படி அந்த ஊருக்கு வந்து கண்ணு வழி கேட்டு அந்த ஊருக்கு வந்துடுறீங்க.
வந்து அவங்ககிட்ட கேட்டு வழி கேட்குறோம். ஆ ஆ ஆ சரி, கேட்குறீங்க.
அந்த ஊர் நடு தெருவில் வந்து ஊரு நாட்டாம இருப்பாங்க. அந்த ஊருக்காரர்கிட்ட கேட்குறீங்க, இந்த ஊர் கொலகார பட்டா டவுசர் பாண்டி யாருன்னு கேட்குறீங்க.
கொலகாரப்பேட்டை டவுசர பாண்டி யாருன்னு கேட்குறோம் நாங்க.
கேட்குறீங்க.
ஆ அந்த டவுசர் பாண்டி யாரு?
அந்த டவுசர் பாண்டி யார் தெரியுமா? நான் தான்.
இவ்வளோ அளப்புறையா உனக்கு?
இல்லை கூத்தெல்லாம் ஆடுவீங்களா சார்?
கூத்து ஆடுவோம் நாங்க, ஒரு பத்து இருபது நைட்டு ஆடுவோம்.
எத்தனை நைட் ஆடுவீங்க? போனா போயிட்டு போது.
ஆ, என்ன நாடகம்?
உங்க உங்களுக்கு தெரியுமா அண்ணாவேகலை பிடிச்சி பெருந்தி நாடகம்.
பெருந்தண்ணி நாடகம் தெரியாது. உங்க வீட்டில் உங்க பொண்டாட்டிட்டு போய் கேளு.
சரி, இந்த சேமஞ்சண்டையில் ரஜினிகாந்த் வர நாடகத்தில் பாடு.
ஆ ஆ, அது தெரியாதுங்க.
ஆதிபரம், விளாடபரதம், கந்தர்வ பதிமூணாபுரங்களும், ஐமன சுந்தரி கல்யாணம், மாத்தாந்தாய் கொடுமை, நல்லதங்க நாடகம், பர்ணமல தவசு, கோவல சரித்திரம், நாரத புராணம், சிவபுராணம்.
அதையும் தெரியாதுங்க. அதுவும் தெரியாதுங்க. அதுவும் தெரியாது. அதுவும் தெரியாது. அதுவும் தெரியாது. அதுவும் தெரியாது. அதுவும் தெரியாதியா? அதுவும் தெரியாது. அதுவும் தெரியாது. அதுவும் தெரியாது. அதுவும் தெரியாது.
அப்ப எவன் எத்தனை நாடகம் கேட்கறான் தெரியா தெரியாதுன்னு எவன் ஒத்துக்கோனா?
ஏயா, ஆதிபுரம் கேட்டுட்டு உடனே ரஜினிகாந்த் இதில் கே பாட்டு பாட்டு பாட்டுனா அப்படி நீ நாடகம் பார்த்தாலும் நீ?
அதெல்லாம் வேண்டாம் கண்ணு.
ஆ ஆ ஆமாம்.
இந்த வானாசுர நாடகம்னு சொல்றாங்களே, இந்த லவ் சீனு, அதுல ஒரு பாட்டு பாடு.
ஆ ஆ சரி.
அதுல மட்டும் பாடிட்டீங்கன்னா அவன் அவன் சூத்துல பஞ்சு பத்தல.
ஆ ஆ, வானாசுர நாடகத்துல பாட்டு கேக்குறீங்களே, எந்த இடத்துல பாடலாம்?
ஆ ஆ இதே இடத்துல பாடு.
ஆனா இந்த இடத்துல தெரியும்னா அந்த வானாசுர நாடகத்துல அந்த கட்டம் எந்த கட்டத்துல பாடலாம்?
ஆ ஆ ஆ
என்னன்னா வீடு கட்டுறியா?
இந்த மூணாவது கட்டம் போட்டு இருக்குண்ணா, அதில் நின்றுக்கிட்டு பாடு.
ஆமா. யோ, வானாசுர நாடகத்துல எந்த பாகத்துல பாடலாம்?
உன் பாட்டுக்கு என் பாட்டன்னு காட்டு தகராறு வந்தது, அந்த மூணாவது பாகத்தில் நின்றுக்கிட்டு பாடு.
ஆ, எந்த பிரிவுலையா பாடுறது?
இப்படியே போனேன்னு ஒரு மூணு ரோடு பிரிவு வரும்.
ஆமா, அந்த இடத்துல வருது.
அந்த இடத்துல போய் முக்கிக்கிட்டு பாடு.
முக்கிட்டு பாடு. யோ, எதுல பாடுறது?
ஆ நீ தொட்டமா கோதனை பாடுறா, எதுல பாடுறது?
தேன்னு பாடாது. ரைட்.
வாயில தான் பாடுவாங்க. பாடு பாடு பாடு. ஆ பேசி கொண்டு இருந்தால் வெகு நேரமாகுது.
ஆ ஆமா, இன்றைய தினத்திலே ஆ இன்றைய தினத்திலே இன்னும் அருமையான தங்கங்களாக இன்றைய தினத்தில் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து நம்முடைய அருமையான தங்கங்கள் எப்படி என்றால் இன்னும் கோட்டை மாரியம்மனுடைய திருவிழாவை பெருவிழாவை கொண்டாடி இன்றைய தினத்திலே முதல் படைப்பாக எப்படி முதலாம் ஆண்டு முத்தான முதல் படைப்பாக இன்றைய தினத்திலே நமக்காக அந்த அம்மனுடைய திருவிழாவை பெருவிழாவை கொண்டாடி இன்றைய தினத்தில் நமக்காக ஓரிரு நாடகத்தை வைத்திருக்கிறார்கள்.
இன்று இரவு இந்த இந்த ஊர்ல எந்த கூட்டு வச்சிருக்கிறீங்க? ஆ ஆ சேர்ந்து ஆ எப்படி போட முடியும்? ஆ ஆ ஆ முதலாம் ஆண்டாக ஆ ஆ ஆ ஆ ஆ கொண்டாடி. ஆமா, என்ன கூத்து?
அப்படியாப்பட்ட நாடகம் என்ன? ரேணுகாதேவி பிறப்பு.
பிறப்பு.
ஆமா, இந்த ரேணுகாதேவி பிறப்பு காளிமாரி பிறப்பு என்று சொல்லக்கூடிய நாடகத்திலே முதல் முதலாக யார் வர்றாங்கன்னா இன்னும் கந்தர்வராஜனாகப்பட்டவர்.
ஆ ஆ ஆ யாரு? ஆ கந்தர்வன்.
எப்படி கந்தர்வராஜனாகப்பட்டம் சமேதர் வருகிறார்.
ஆ
அவர் வந்தால் அவரால் மட்டக்கதை அறியலாம்.
ஏன்னா இந்த கந்தர்வ மகாராஜன் இப்ப வருவாரா இல்ல செத்து போய் வருவாரா?
ஓய், ஆ ஆ செத்து போனாலும் சரி, நீ செத்து நாங்க எடுத்துட்டு போனாலும் சரி, நாங்க செத்து நீ எடுத்துட்டு போனாலும் சரி.
ஆ ஆ உங்களுக்கு கூத்தாடாத நான் போக மாட்டேன்.
ஓ, கந்தர்வராஜன் உடனே வர்றாருயா.
வராரா?
ஆமா,
நீ உள்ளுக்கு போனா அவர் வெளிக்கு வருது.
நான் உள்ள போனா அவளை வெளி வெளி வர.
ஆ நீ வர சொன்னி, வர சொல்லியா?
ம், வர தண்ணி
வெள்ளை வெள்ளை கலர் பேண்ட்.